வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். கடந்த 24 மணி நேரத்தில் நடந்த முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்பை தமிழில் இந்த வீடியோ தொகுப்பிலே பார்க்கலாம். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, தற்போது புதிதாக மீண்டும் கனடாவுக்கு பிரதமராகி இருக்கின்ற மார்க் கர்னி அறுதி பெரும்பான்மையுடன் இல்லை. இந்த ஒரு சூழ்நிலையிலே கனடாவினுடைய பிரபலமான ஒரு அரசியல் விமர்சகரான அரசியல் ஆராய்ச்சி கட்டுரையாளர் ஜேம்ஸ் வாட்ஸினுடைய ஒரு ஆய்வறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக மார்க் கர்னி என்ன செய்ய வேண்டும், அதிலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்புடனான பேச்சுவார்த்தைக்கு முன்பு கர்னி என்ன விடயத்தை செய்ய வேண்டும், அதை ஏன் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். அதை நம்முடைய நேயர்களுடன் தமிழில் பகிர்ந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதால் அதை நாங்கள் இந்த இடத்திலே முதலாவது தொகுப்பாக எடுத்திருக்கின்றோம். முதலாவதாக இதில் இருக்கின்ற விடயம் என்ன அப்படி என்று சொன்னால் நேயர்களே, கனடிய பிரதமர் மார்க் கர்னி டொனால்ட் ட்ரம்புடனான பேச்சுவார்த்தைக்கு முன்பு பெரும்பான்மை அரசை உருவாக்க வேண்டியது அவசியமான ஒரு விடயம். ஏனென்றால் கார்னியினுடைய ஆட்சியானது தற்போது பலவீனமான ஒரு நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ட்ரம்பை பொறுத்தவரையிலே அவர் பலத்தை மட்டுமே மதிப்பவர் என்பதால் கனடா வலிமையான ஒரு தோற்றத்தை, கனடிய அரசு ஒரு வலிமையான ஒரு தோற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பது ஒரு முதற்தர தேவையாக இருக்கின்றது. ஆகவே இதற்கு அவர்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு சாய்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால் NDP, அதாவது NDP உறுப்பினர்களை ஆதரவுக்கு இழுக்க வேண்டும். குறிப்பாக கூட்டணி அமைக்க வேண்டும் அவர்களுடன். அதே போல அந்த கூட்டணியிலே அவர்கள் வருகின்ற போது கேபினட் பதவிகள் மற்றும் குழு அங்கீகாரங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். மேலும் ஆதரவுக்காக ஒரு நம்பிக்கை ஒப்பந்தம் ஒன்று, மியூச்சுவல் அக்ரிமெண்ட் ஒன்று கொண்டு வரப்பட வேண்டும். NDP-யுடன் குறிப்பிட்ட ஒரு காலத்திற்கு பொருளாதாரம், பாதுகாப்பு போன்ற முக்கிய துறைகளிலே ஒத்துழைப்பு கோரப்படுவது அவசியமான ஒன்றாக இருக்கும். அதே போல சபாநாயகர் நியமனத்தை பொறுத்தவரையிலே லிபரல் கட்சியை சேராத சபாநாயகரை நியமித்து அரசின் வாக்குகளை 169ஆக உயர்த்த முடியும். மேலும் சிக்கல் சார்ந்த குழுவினரை கூட கூட்டணியிலே எடுத்துக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு பிளாக் குழு, சுயேட்சைகளை வந்து கூட்டத்திலே எடுத்து, அதாவது கூட்டணியிலே எடுத்து தனித்தனி விஷயங்களிலே அவர்களுடன் புரிந்துணர்வு உடன்படிக்கைகளை வைத்திருக்க முடியும். இதன் மூலமாக ஒரு பலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை ட்ரம்புக்கு எதிரே காட்ட முடியும். கார்னி தரப்பினால் பலவீனத்தை வெளிப்படுத்தினால் ட்ரம்ப் அதை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்வார். எனவே கனடாவினுடைய சுயாட்சி மற்றும் நிலத்தன்மையை பாதுகாக்க கர்னி உடனடியாக செயலாற்ற வேண்டும் என்பதுதான் ஒரு எதிர்பார்ப்பாக மாறி இருக்கின்றதாம். இதில் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்க வேண்டும் நேர்களே. அனைத்து கட்சிகளையும் பொறுத்தவரையிலே அவர்களின் ஏகோபித்த ஒருமித்த ஒரு தேர்தல் பிரச்சார உத்தியாக இருந்த விடயம் என்ன அப்படிங்கிற சொன்னால், ட்ரம்பினுடைய அடக்குமுறையான தண்டனை வரி விதிப்புகளுக்கு எதிரான கனடாவினுடைய திமிருதிறனை அதிகரித்தல் என்பதுதான். சோ இப்படியான ஒரு சூழ்நிலையிலே ட்ரம்பை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக ஓரணியிலே அவர்களால் இணைய முடியும். அதிலும் குறிப்பாக மியூச்சுவல் அக்ரிமெண்ட்ஸின் ஊடாக ஒரு இணைவை சாத்தியப்படுத்தலாம். NDPயை பொறுத்தவரையிலே NDP தற்போது கட்சி அந்தஸ்தையே இழக்கின்ற ஒரு சூழலிலே இருக்கின்றது, இழந்து விட்டது. இது வந்து ஜேம்ஸ் வாட்சனுடைய கருத்தில் நம்முடைய கருத்தாக இருக்கின்றது. அதாவது NDPயினுடைய கட்சி அங்கீகாரமானது தேர்தல்கள் திணைக்களத்தினால் தற்போது திரும்ப பெறப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது.
அந்த தேசிய கட்சி அந்தஸ்து அவர்களுக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையிலே NDP தம்முடைய ஆதரவு ஒன்றை லிபரல்ஸுக்கு வழங்குவதன் ஊடாக மீண்டும் அரசியல் களத்திலே தங்களுடைய இருப்பை நிலைநாட்ட முடியும். ஆகவே NDP லிபரல்ஸுடன் இணைந்து அரசியல் செய்வதற்கு வாய்ப்பு மிக அதிகமாகத்தான் இருக்கின்றது என்பதே நம்முடைய எதிர்வு கூறலாக இருக்கின்றது. நேயர்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டிலே தெரிவிக்கின்ற அதேவேளை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, வான்கூவர் ஃபெஸ்டிவல் அட்டாக்கை பொறுத்தவரையிலே அது கனடா முழுவதும் ஒரு பெரும் பேசுபொருளாக மாறியிருந்த ஒரு விடயம். 11 பேர் கொல்லப்பட்டிருந்த அந்த ரேம்பிங் அட்டாக்கை பொறுத்தவரையிலே அதை செய்த நபர் ஒரு மன நலம் பாதிக்கப்பட்ட ஒருவராக இருந்தவர் என்பதுதான் முதற்கட்ட விசாரணை தகவலாக இருந்தது. இந்த நிலையிலே அவர் இன்று வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட இருக்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னர் தான் விசாரணை சார்ந்த விடயங்கள் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, அல்பர்டா அரசானது சுகாதார மறுசீரமைப்பினுடைய இறுதிக்கட்டத்தை நெருங்கி இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. புதிய சட்டம் ஒன்று அங்கே கொண்டு வரப்படும் என்று சொல்லப்படுகின்றது. ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு மாற்றமாக இது பார்க்கப்படுகின்றது. எட்மண்டனில் 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய சுகாதார மறுசீரமைப்பை அல்பர்டா அரசு அறிவித்திருந்தது. இது சர்ச்சைக்குரிய ஒரு மாற்றமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஐக்கிய கன்சர்வேட்டிவ் கட்சி, அதாவது யுனைடெட் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய செயற்பாடு இப்படியாக இருந்திருக்கின்றது. அதாவது மாநில சுகாதார அமைப்பான அல்பர்டா ஹெல்த் சர்வீசஸ் AHS கலைத்து அதனை ஒரு மருத்துவமனை சேவை வழங்குனராக பதவியிறக்கம் செய்கிறது. மேலும் புதிய 4 நிறுவனங்களை இது தொடர்பிலே கொண்டு வர இருக்கின்றது. சுகாதார அமைச்சர் அரிடியானா லாஹிராஞ்சினுடைய கருத்துப்படியாக இருக்கின்றது. AHS இருக்கின்ற 5 யூனியன்களின் ஊழியர்களை புதிய நிறுவனங்கள் மற்றும் சுகாதார துறையிலே பணியமர்த்துவதற்கு அவர்கள் தீர்மானித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலும் முன்னணி சேவைகளான தடுப்பூசிகள், குழந்தைகள் ஆரோக்கியம் போன்றவை பிரைமரி கேர் அல்பர்டா எனப்படுகின்ற ஒரு அமைப்பிடம் செல்லும் என்றும், பணியாளர்கள் அதாவது கொள்கை பணியாளர்கள் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் நேரடியாக சுகாதார அமைச்சகத்தின் கீழ் வருவார்கள் என்றும் ஏராளமான பல சர்ச்சைக்குரிய மாற்றங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதேவேளை எதிர்க்கட்சி எம்எல்ஏவான சாரா ஹாப்மேனுடைய கருத்துப்படியாக இருக்கின்றது. அதாவது இது சுகாதாரத்தை இவர்கள் மேம்படுத்தாமல் அமைச்சர் பதவியை வைத்து ஒரு மேலாதிக்கத்தை செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி விமர்சித்திருக்கின்றார். மேலும் யூனியன்களோடு ஆலோசிக்காமல் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதிலும் மே மாதம் 1ஆம் திகதி, அதாவது தொழிலாளர் தினமன்று இந்த விடயம் செய்யப்பட்டிருப்பது பெரும் விமர்சனங்களை பெற்றிருக்கின்றது. இதேவேளை நேயர்களே, கனடாவிற்கு கள்ளத்தனமாக ஆட்கடத்தல்காரர்களின் உதவியுடன் குடியேறிகள் நுழைகின்ற ஒரு ஸ்பாட் ஒன்றை RCMP identify பண்ணியிருக்கின்றது என்ற தகவல் வந்திருக்கின்றது. ஒன்டாரியோ வில்லேஜ் US பார்டருக்கு அருகாமையில் தான் இந்த ஸ்பாட் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. மேலும் தற்போது அந்த பகுதியிலே அதிகமான ரோந்துகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது என்றும் புதிதாக யாரும் அந்த குறிப்பிட்ட ஸ்பாட்டினூடாக எல்லை தாண்டாமல் பாதுகாப்பு இருக்கப்பட்டிருப்பதாகவும் RCMP தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றது. இதேவேளை நேயர்களே, பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே ஃபோர்ட் சென்ட் ஜோன் பகுதியிலே காட்டுத்தீ எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக பொதுமக்களுக்கு எவாக்குவேஷன் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. பிஸ்கிரீக் கம்யூனிட்டி ஃபாரஸ்டுக்கு அருகாமையில் தான் இந்த காட்டுத்தீ பரவலானது அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலும் இந்த காட்டுத்தீ பரவலுக்கு மனித தவறே காரணமாக இருக்கலாம் என்று சொல்லி முதல் கட்ட விசாரணைகளிலே அவர்கள் கண்டறிந்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இதேவேளை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, கனடாவினுடைய ஆட்டோமொபைல் பார்ட்ஸ் உற்பத்திகள் தற்போது ஒரு தற்காலிக நிம்மதியை பெற்றிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அதாவது நேரடியாக வாகனமாக இல்லாமல் உதிரிப்பாகங்களாக ஏற்றுமதி செய்கின்ற போது அவை ட்ரம்பினுடைய நேரடியான வரி தாக்குதல்களுக்கு உள்ளாகாது என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் ட்ரம்ப் தற்போது ஒரு தற்காலிக விடுதலையை அதற்கு கொடுத்திருக்கின்றார். என்ன காரணம் என்று சொன்னால், அமெரிக்காவிலே சப்ளை செயின் குறைந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நெருக்கடிகளை கூட்டினால் அமெரிக்காவிலே கார் தொழிற்சாலைகள் இயங்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும் என்கின்ற ஒரு அடிப்படையிலே ஆட்டோமொபைல் பார்ட்ஸுக்கு தற்போது தற்காலிக வரி சலுகை கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இதனூடாக அது சார்ந்த நிறுவனங்கள் ஓரளவுக்கு தப்பி பிழைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் இது நீண்ட காலத்திற்கு இருக்காது என்பதுதான் துறைசார் வல்லுநர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. நேர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், நோவாஸ்கோட்டியாவிலே ஒரு மிகப்பெரிய சைபர் திருட்டு ஒன்று நடந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதனுடைய மின்சார சபையிலே பொதுமக்களினுடைய டீடைல்ஸ், பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் திருடப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. தொடர்பாக மேலதிக விசாரணைகள் தற்போது செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதேவேளை பினான்சியல் டேட்டாபேஸும், அதாவது கார்டுகள் போன்ற விடயங்கள் திருடப்பட்டதா என்பது தொடர்பான விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் பொதுமக்களினுடைய பர்சனல் டேட்டாஸ் திருடப்பட்டிருப்பது முதற்கட்ட விசாரணைகளிலே வெளியாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக மேலதிக விசாரணைகளின் அடிப்படையிலே தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, ரிச்மண்ட் பிரிட்டிஷ் கொலம்பியா பகுதியிலே ஒரு ஆட்கடத்தல் முயற்சி ஒன்று முறியடிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே அது தொடர்பாக கடத்தல்காரர்களை அடையாளம் காணுவதற்கு போலீசார் உதவி கோரியிருக்கின்றார்கள். கடந்த திங்கட்கிழமை 3 ஆண்கள் வாகனம் ஒன்றிலே பிரவுன் கேட் ரோட் இன்டர்ஜங்ஷனுக்கு அருகாமையிலே 3வது வீதியிலே ஒரு பெண் ஒருவரை கடத்த முயற்சி செய்திருக்கிறார்கள். இந்த 3 ஆண்களும் ஒரு வாகனம் ஒன்றிலே கடத்த முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பெண் தப்பி இருக்கின்றார். தொடர்ச்சியாக அவர்கள் கடத்த முயற்சி செய்த வாகனமானது தீயில் எரிந்த நிலையிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை அது திருடப்பட்ட வாகனமாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இந்த சம்பவமானது இரவு 10 மணி அளவில் தான் நடந்திருக்கின்றது. அதாவது இந்த வாகனம் தீக்கிரையாகிய விடயம். ஆனால் அந்த பெண்ணை கடத்த முயற்சித்த சம்பவமானது 3:30, அதாவது மாலை 3:30 4:30 இடையிலே கடந்த திங்கட்கிழமை நடந்திருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக சாட்சிகளோ அல்லது டேஷ்கேம் ஃபுட்டேஜஸை வைத்திருப்பவர்களோ இருந்தால் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கோரியிருக்கின்றார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான கனேடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது நேர்களே. தொடர்ச்சியாக கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகள் தொடர்பிலே பார்த்தோமாக இருந்தால் இன்று நம்முடைய கனேடியன் ஜாப்ஸ் தமிழ் சேனலிலே 10 வேகன்சிஸினுடைய அப்டேட்ஸ் வந்திருக்கின்றது. குறிப்பாக பெயிண்டர் ஒருவருக்கான வேகன்சி, அதே போல டைல் பொருத்துனருக்கான வேகன்சி, சமையல் உதவியாளருக்கான வேகன்சி, அதே போல மெக்கானிக் ஹெல்ப்பருக்கான வேகன்சி, வெல்டருக்கான வேகன்சி, ட்ரக் டிரைவருக்கான வேகன்சி, செக்யூரிட்டி கார்டுக்கான வேகன்சி, அதே போல ஒரு தையல்காரருக்கான வேகன்சியும் இருக்கின்றது. அதே போல மீண்டும் ஒரு வீட்டு பணியாளுக்கான வேகன்சி, அதே போல கூரை வேலை செய்பவருக்கான வேகன்சி என்று சொல்லி 10 வேகன்சிகள் இருக்கின்றது. இதிலே 9 வேகன்சிகள் பார்த்தோமாக இருந்தால் ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்கள் கூட அப்ளை பண்ணிக்கொள்ளக்கூடிய வேகன்சிகளாக இருக்கின்றது. ஸோ இது பற்றிய விவரங்களை எல்லாம் நம்முடைய கனேடியன் ஜாப்ஸ் தமிழ் தளத்திலே வெளியிட்டிருக்கின்றோம். ஸோ அதனுடைய லிங்க்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோமாக இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் இருக்கும். ஆகவே நம்முடைய வாட்ஸ்அப் குழுக்களில் இணைந்து கொள்ளுங்கள். கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுக்களிலே அதனூடாக தொடர்ச்சியாக நம்முடைய அனைத்து வேலைவாய்ப்பு செய்திகளையும் பெறக்கூடியதாக இருக்கும். அதே போல கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல நேயர்களே, இணைவதற்கு எப்போதுமே உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் குழுவிலே இணைத்துக் கொள்ளப்படாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தனி உரிமையை காத்துக் கொள்வதற்காக. மீண்டும் அடுத்த ஒரு செய்தி தொகுப்புடன் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி.